பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று முதல் 2 நிமிடம் பதிவாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் சிறு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். ஏனென்றால் இக்காலகட்டத்திலே மிகப்பெரிய காணொலியை பார்ப்பதற்கு எவருக்கும் நேரமில்லை. அதே போல் நம்மிடையே நிறைய சுன்னத்தான விஷயங்கள், சிறு சிறு வசனங்கள் என்று Quran இலே எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றன. அவைகள் விடுபட்டு விடக்கூடாது. அவை ஒவ்வொன்றிலும் நான் உங்களுக்கு நினைவூட்ட வேண்டும். அதை நீங்கள் நினைவுபடுத்தி நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆவலில் இவ்வாறாக இன்று முதல் செய்கிறேன். இன்று முதலாக ஒரு அத்தியாயம் 5 மாயிதாவிலே ஒரு 10வது வசனம் என்னவென்றால், வல்லதீன கஃபரு வ கஸபு பி ஆயாத்தினா உலாய்க அஸ்ஹாபுல் ஜஹீம் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், எவர்கள் நம்மை நிராகரித்து நம்முடைய வசனங்களை பொய்யாக்கினார்களோ அவர்கள் நரகவாதிகள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். எனவே நாம் நரகவாதிகளாக ஆகுவதற்கு இங்கே நாம் பாடுபடக்கூடாது. நாம் அந்த நரகத்தை விட்டு சோனம் செல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இங்கே அமல்களை செய்ய வேண்டும். எனவே தான் இந்த Quran இல் கூறப்பட்ட உயர்தர உண்மைகளை உங்களோடு பகிர்கிறேன். எனவே எந்த நிலையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை நிராகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கக்கூடாது. அந்த சைத்தானுடைய அவ்வாறு நம்மளை ஊசலாட்டத்தை மனதில் விதைப்பார். அதே போல அல்லாஹ்வுடைய வசனங்களில் உண்மை இருக்கிறது, அதை பொய்யாக்கக்கூடாது என்பதும் நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.